தொலைக்காட்சி சேனல்கள் அனைத்தும் சீரியலை தாண்டி பல்வேறு ரியாலிட்டி ஷோக்களை நடத்தி வருகிறது. அதில் ஒரு சில ரியாலிட்டி நிகழ்ச்சி ரசிகர் மத்தியில் பேராதரவை பெற்று நிகழ்ச்சி அந்த வகையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பான பல ரியாலிட்டி நிகழ்ச்சிகள் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. இதனால் விஜய் டிவி வித்தியாசமான பல்வேறு ரியாலிட்டி நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. அந்த வகையில் துவங்கப்பட்ட நிகழ்ச்சி தான் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை. இந்த மிஸ்டர் பிரபலங்கள் கணவன் மனைவியாக நிகழ்ச்சியில் பங்கேற்று விளையாடுவார்கள். பின் பல போட்டிகள், சவால்கள் என இந்த நிகழ்ச்சி விறுவிறுப்பாக செல்லும். இந்த நிகழ்ச்சியை மாகாப்பா மற்றும் நிஷா தொகுத்து வழங்குவார்கள். நடுவராக நீயா நானா கோபிநாத் மற்றும் தேவதர்ஷினி இருப்பார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சி நான்கு சீசன்களை மேலும் இருக்கிறது. கடந்த நான்காவது சீசனில் மகாலிங்கம் ஈஸ்வரி ஜோடி டைட்டில் வின்னர் ஆனார்கள். இந்த டைட்டில் வின்னர் ஜோடிக்கு மூன்று லட்சம் ரூபாய் பரிசாக வழங்கப்பட்டிருந்தது. பின்னணி பாடகரான மகாலிங்கம் மற்றும் அவர் மனைவி நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் இருந்து சிறப்பாக விளையாடினார்கள். இப்படி ரசிகர்களின் பேராதரவை பெற்ற மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை சீசன் ஃபைவ் அண்மையில் தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு மாகாப்பா ஆனந்த் மற்றும் நிஷா தொகுத்து மாகாப்பா அதே போல் இந்த சீசனில் நீயா நானா கோபிநாத் மற்றும் ராதா நடுவர்களாக இருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. மக்களின் பேராதரவை பெற்ற இந்த ஷோவின் போட்டியாளர்களின் ப்ரோமோ இப்போது வெளியாகியுள்ளது. இந்த நிகழ்ச்சி வரும் ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் சனி மற்றும் ஞாயிறு கிழமைகளில் மாலை ஆறு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகும் என்று தெரிகிறது. இதில் கலந்து கொள்ள இருக்கும் போட்டியாளர்களின் விவரங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். காமெடி நடிகர் ரோபோ சங்கரின் மகள் இந்திரஜா கார்த்திக் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். இவர் பிகில் மற்றும் பிரம்மன் படங்களில் நடித்திருக்கிறார். இவருடைய கணவர் கார்த்திக் உதவி இயக்குநராக இருக்கிறார். தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் கோதை கேரக்டரில் நடித்த மீரா கிருஷ்ணா அவருடைய கணவர் சிவகுமார் உடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் தமிழின் தம்பி கார்த்திக் கேரக்டரில் நடித்தவர் நவீன். இவர் தன்னுடைய மனைவி சௌமியா உடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். விஜய் டிவியின் பிரபல காமெடி நடிகர் நாஞ்சில் விஜயன் தன்னுடைய மனைவி மா மரியாவுடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். பிரபல யூடியூப் சேனலை ஹிண்ட் பேக் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியவர் ஆஷிக். இவர் தன்னுடைய மனைவி சோனுவுடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். கல்யாணம் முதல் காதல் வரை என்னும் சீரியலின் மூலம் ரசிகர்களிடையே பரிச்சயமானவர் அமீன். இவர் மிருதன் மற்றும் அரண்மனை போன்ற பல படங்களில் நடித்திருக்கிறார். இவருடைய மனைவி ரஞ்சினி ஒரு தொகுப்பாளினி. இந்த நட்சத்திர தம்பதிகளும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார்கள். சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட லிச்சி தன்னுடைய கணவர் சுரேந்திரனுடன் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொள்கிறார். பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் மக்களிடையே பரிச்சயமானவர் தாமரை. இவர் பிக் பாஸ் அல்டிமேட் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டார். அதன் பின்னர் விஜய் டிவியில் பாரதி கண்ணம்மா போன்ற சில சீரியல்களிலும் நடித்தார். இவர் கணவர் பார்த்த சாரதியுடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். சமீபத்தில் விஜய் டிவியில் முடிந்த சீரியல் மோதலும் காதலும். இந்த சீரியலின் ஹீரோ சமீர் அவருடைய மனைவி அஜுபாவுடன் கலந்து கொள்கிறார். ராஜா ராணி சீரியலின் மூலம் முதல் சீசனில் கார்த்திகின் தங்கை கேரக்டரில் நடித்தவர் தான் வைஷாலி. இவர் பாண்டியன் ஸ்டோர் முதல் சீசனில் ஐஸ்வர்யா கேரக்டரில் சில நாட்கள் நடித்தார். இவர் தன்னுடைய கணவர் தேவுடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். மறைந்த காமெடி நடிகர் விவேக்கின் குழுவில் இருந்தவர் தான் கொட்டாச்சி. இவருடைய மகள் தான் இமைக்கா நொடிகள் படத்தில் nayantara வுக்கு மகளாக நடித்தது. கொட்டாச்சி தன்னுடைய மனைவி அஞ்சலியுடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார்.